வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த குணா குகை. குணா குகைண்டா என்ன, எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கி உங்களோட இந்த கிறிஸ்டியனோடாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க நாம் காணொலிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2200 மீட்டர் உயரத்தில் தான் இந்த அமைந்துள்ளதாம் இந்த குணா குகை. இந்த கூட்டம் கூட்டமாக பயணிகளை வந்து ஈர்க்கும் மர்மமான மற்றும் அதிசயத்தை ஒரு தக்க வச்ச ஒரு பகுதியாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முன்னதாக வந்து டெவிஸ் கிச்சன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட இந்த இடத்திற்கு வந்து, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1992ஆம் ஆண்டில் வந்து தமிழில் வெளிவந்த ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படம் தான் வந்து இந்த குணா. இங்கு வந்து படமாக்கப்பட்டதால் வந்து குணா என்ற பெயரை வந்து பொருத்தமாக்கி விட்டதாக வந்து கூறப்படுகிறது. மேயர் பாயிண்ட் சாலையில் வந்து அமைந்துள்ள இந்த குகை வந்து கொடைக்கானலில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதாம். தேவதாறு காடுகளின் வழியாக நடந்து சென்ற பிறகு ஒருவர் வந்து குகையை அடையலாமாம். ஒருவர் வந்து குகைக்குள்ளே வந்து நுழைய முடியாத நிலையில வந்து பாதுகாப்பு காரணங்களை வந்து கருத்தில் கொண்டுதான் எப்போதுமே வந்து பாதுகாப்பான தூரத்தில் இருந்து இந்த குகைகளை வந்து பார்க்கலாமாம். இது வந்து அவரவர் விருப்பம் சார்ந்தது. இந்த குகைகள் வந்து சோலா மரங்கள் மற்றும் புற்களால் வந்து சூழப்பட்ட பகுதியில் வந்து நிலை கொண்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரங்களில் வந்து முதிர்ச்சியான தோற்றம் மற்றும் முறுக்கிட கிடக்கும் வேர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து முழுவதும் பரவி பயணிகளுக்கு வந்து ஒரு புதிர் உணர்வை வந்து ஏற்படுத்துகிறது என்று சொல்லலாம். நிழற்படங்களை வந்து பிடிக்க நல்ல ஒரு பின்னணியை வந்து அது உருவாக்குகிறதுன்னு சொல்லலாம். 1821ஆம் ஆண்டில் வந்து அமெரிக்காவில் வந்து 3PS ward என்பவர் தான் இந்த இடத்தை வந்து கண்டுபிடித்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த புராணங்களின் படி வந்து இந்த பாண்டவர்கள் வந்து குகைகளில் வந்து தங்கி உணவு சமைத்துள்ளனர் என்றும் இந்த குறிப்பு இந்திய இதிகாசத்தில் உள்ளது. இந்த குகைகளில் வந்து படமாக்கப்பட்ட இந்த குணா திரைப்படத்துக்கு பிறகுதான் குகைகள் இன்னும் புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். படத்தில் வந்து அனைவற்ற மனதையும் ஒரு கவர்ந்த ஒரு கண்மணி அன்போடு அந்த காதலன் என்ற பாட்டு இருக்கு இல்லையா, இந்த குகையில தான் வந்து அந்த பாட்டை வந்து எடுத்து ஒரு படமாக்கப்பட்டது. அதில் இருந்து வந்து இந்த இடம் வந்து திரையுலக பிரியர்களால் வந்து கொண்டாடப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போது வந்து தடுப்பு மற்றும் இரும்பு கம்பிகளால் வந்து இந்த சூழப்பட்ட ஆழமான இந்த குறுகிய குகைகளை வந்து ஒருவர் எப்போதுமே பார்க்கலாம். நீங்கள் வந்து மர்மமான மற்றும் வரலாற்றை வந்து விரும்புபவர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குணா குகைகள் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் சிறந்த ஒரு இடமாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த சுற்றுலாவுக்கு ஒரு இந்த ஏற்ற இடத்தை வந்து நீங்களும் போய் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குணா குகையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.